கர்த்தர் என் பெலனானார், அவரே என் கீதமானார். மகிழ்ச்சி குரல், வெற்றியின் தொனி எனது கூடாரத்தில், நமது கூடாரத்தில். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தோல்வி இல்லை.
இந்த புதிய மாதத்துக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலே கர்த்தருடைய கிருபை உங்களை சந்திக்க அதிகமாக நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே மோசேயின் பாடலிலிருந்து நாம் கிருபைகளையும் பலன்களையும் வசனங்களையும் பெற்றுக்கொள்வோம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே மோசே பாடுகிற பாடலிலே வருகிற வரி என்ன? கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன். இது மோசேயின் பாடல் என்று சொன்னேன். கர்த்தர் அற்புத விதமாக எகிப்திலிருந்து, முக்கியமாக இப்பொழுது செங்கடலை கடக்க வைத்து அவர்களை பாதுகாத்திருக்கிறார். Miraculous escape from Egypt. நாம் மூன்று காரியங்களை கர்த்தரை குறித்து கற்றுக்கொள்கிறோம். அது இந்த மாதத்துக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக இருப்பதாக. காட்ஸ் கேரக்டர், தேவ இயல்பை நாம் கவனிக்கிறோம். God is the source of strength and joy. மோசே என்ன சொல்கிறார்? அவரே என் பலனாக இருக்கிறார், என் மகிழ்ச்சியாக இருக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு காரியம்! இங்கே பலன் என்பது என்ன? காட்ஸ் பவர் அண்ட் மைட், வல்லமை மற்றும் தேவ வலிமை. கர்த்தர் விடுதலையை கொடுக்கிறார். விரட்டி வந்த பார்வோன் கூட்டம் அவர்கள் கடலிலே அமிழ்ந்து போனார்கள். There is a song. பாடல் என்றால் என்ன? நாம் கர்த்தருக்கு நன்றி உணர்வோடு வழிபாடு செய்கிறோம். அன்புக்குரியவர்களே, பாடல் பாடும் பொழுது உணர்ந்து நாம் பாட வேண்டும். அதனுடைய அர்த்தங்களை புரிந்து நாம் பாடும் பொழுது அது ஒரு ஆராதனையாக மாறிவிடுகிறது, நன்றி உணர்வாக மாறிவிடுகிறது. இரண்டாவதாக காட்ஸ் சால்வேஷன், கர்த்தரின் ரட்சிப்பை நாம் கவனிக்கிறோம். இங்கே கர்த்தர் கொடுக்கிற விடுதலை முழு ஜனத்துக்கு மட்டுமல்ல, தனிப்பட்ட முறையிலும் அந்த விடுதலையை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். From slavery and imminent death, அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்தார்கள். இப்பொழுது செங்கடலிலே நெருங்கி வந்த மரணத்திலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். ஆகவே கர்த்தர் ரட்சிப்பை கொடுக்கிறார். உங்களுக்கும் இந்த புது மாதத்திலே ரட்சிப்பை கொடுப்பார். மூன்றாவதாக காட்ஸ் ஃபெய்த்ஃபுல்னஸ். பலமுறை புதிய மாதம் வந்தவுடனே தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறாரா என்று கேள்வி கேட்பது உண்டு.
அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். மோசே என்ன சொல்கிறார்? He is my God, அவரே என் தேவன் என்று அவர் சொல்கிறார். Acknowledgement of God's sovereignty and authority. தேவ இறையாண்மை அதிகாரத்தை மோசே ஏற்றுக்கொள்கிறார். ஆகவே அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த தன்னை அர்ப்பணம் செய்கிறார். My father's God, என் தகப்பனின் தேவன், முற்பிதாக்களின் தேவன். Continuity of God's covenantal relationships. அவர் செய்த உடன்படிக்கை உறவுகள் அது தொடர்ந்து கொண்டே வருகிறது. காட் ஆஃப் பேட்ரியார்க்ஸ், முற்பிதாக்களின் தேவனாக அவர் இருக்கிறார். ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் ப்ராமிஸ், வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. அக்ராஸ் ஜெனரேஷன் அண்ட் ஜெனரேஷன், அங்கே தலைமுறைக்கு தலைமுறையாக அவருடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே அவர் என்ன சொல்கிறார்? அவரை உயர்த்துவேன், I will exalt him என்று அவர் சொல்கிறார். அப்படி என்றார் ஃபார் his faithfulness, அவருடைய உண்மை தன்மையை நினைந்து அவரை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் கர்த்தரை உயர்த்துங்கள், கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருக்கும். ஆண்ட்ரு முரே என்பவர் 1828ஆம் ஆண்டிலிருந்து 1917ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இவர் போதகராகவும் ஆசிரியராகவும் இருந்தார். அவர் என்ன சொல்கிறார்? God is ready to assume full responsibility for the life wholly yielded to him. தன்னிடம் முழுமையாக வழங்கப்பட்ட வாழ்விற்கு முழு பொறுப்பையும் ஏற்க தேவன் தயாராக இருக்கிறார். இந்த மாதத்திலே உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் தேவ கரத்திலே ஒப்பு கொடுங்கள். எல்லாவற்றையும் பொறுப்பெடுக்க தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, செங்கடலிலே கர்த்தர் தந்த விடுதலை, அதை நினைந்து மோசே பாடுகிற பாடலின் ஒரு வரியை நாங்கள் கவனித்தோம். உம்முடைய இயல்பை அவர் சொல்கிறார். நன்றி கூறுகிறோம். நீ தந்த ரட்சிப்பு அது தனிப்பட்ட முறையிலும் எங்களை தொடுகிறது. அடிமைத்தனத்திலிருந்தும் பரம தகப்பனே, நெருங்கி வந்த மரணத்திலிருந்தும் நீர் விடுவிக்கிறீர். இனமாக உம்முடைய உண்மை தன்மையை அவர் சொல்லுகிறார். முற்பிதாக்களுக்கு கொடுத்த வாக்குகள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்று நிறைவேறுகிறது. ஆகவே உம்மை ஸ்தோத்தரிக்கவும் உம்மை உயர்த்தவும் அவர் தன்னை அர்ப்பணிக்கிறார். உம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட முழு வாழ்வையும் ஆண்டவரே, வாழ்விற்கு முழு பொறுப்பையும் ஏற்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறீர். இந்த புதிய மாதத்திலே தங்களை முழுமையாக தங்களுடைய தோல்விகள், நஷ்டங்கள் எல்லாவற்றையும் அர்ப்பணித்து, இயேசுவே முழு பொறுப்பையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்கிற ஒவ்வொருவரையும் இந்த மாதத்திலே அற்புதங்கள், அடையாளங்கள் செய்து அவர்களை காத்துக்கொள்ளும். அவர்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கவும் உம்மை உயர்த்தவும் வாய்ப்புகளை தார். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.